அமைச்சர் பொன்முடியின் சொந்த தொகுதியான திருக்கோவிலூர் தொகுதியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளுக்காக அமைச்சர் பொன்முடி வைத்த பேனரை இளைஞர்கள் கிழித்தெறிந்த வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. பென்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் எந்தவித முன்னறிவிப்புமின்றி இரவோடு இரவாக சாத்தனூர் அணையை திறந்ததால் மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்த சோகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் செத்தார்களா இல்லையா என்று கூட திமுகவினர் எட்டி கூட பார்க்கவில்லை என வேதனையில் துடிக்கும் மக்களிடம் பணிவாக பேசாமல் காரில் அமர்ந்து கொண்டு தென்னவுட்டாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி அடித்து விரட்டிய நிகழ்வானது அரங்கேறியிருந்தது. மேலும் சாத்தனூர் அணையை சொல்லாமல் திறந்துவிட்டு மக்கள் உயிரோடு விளையாட ஸ்டாலின் மீதுள்ள கோபத்தில் அமைச்சர் பொன்முடியின் சொந்த தொகுதியில் உதயநிதி ஸ்டாலினுக்காக வைத்த பேனரை இளைஞர்கள் கிழித்தது மட்டுமில்லாமல் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் போட்டோவை செருப்பு காலோடு மிதித்த வீடியோவை பதிவிட்டு மக்களிடம் ஆணவமாக பேசிய அமைச்சர் பொன்முடிக்கே சேற்றை வாரி அடிக்கிறார்கள் என்றால் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் நாலாயிரம் கோடி ஊழல் செய்துவிட்டு மக்களின் உயிரை பற்றி துளியும் சிந்திக்காமல் இரவு நேரத்தில் சாத்தனூர் அணை திறந்த ஸ்டாலினும் உதயநிதியும் கையில் கிடைத்தால் மக்கள் செருப்பால் அடித்து விரட்டினாலும் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை என அரசியல் ஆர்வலர்கள் கருத்து கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.